திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே பெரிய கொம்மேஸ்வரம் ஊராட்சி உள்ளது. ஊராட்சி தலைவராக சோபனா கோவிந்தராஜ் உள்ளார். திமுகவைச் சேர்ந்தவர். 3 ஆண்டுகளுக்கு முன் சோபனாவின் கணவர் கோவிந்தராஜ் அவரது நண்பர்களாலேயே கொலை செய்யப்பட்டார். சோபனா 2 குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்தார். ஊராட்சி தலைவர் பொறுப்பையும் ஒற்றை ஆளாக கவனித்து வந்தார். சோபனாவுக்கும் கோவிந்தராஜின் அண்ணன் பாண்டியனுக்கும் சொத்து பிரச்சினை இருந்தது. இருதரப்புக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. 3 மாதங்களுக்கு முன் கூட பாண்டியன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சோபனாவை தாக்கினர். உமராபாத் போலீஸ் நிலையத்தில் சோபனா புகார் அளித்தார். அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. பாண்டியன் குடும்பத்தால் தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக போலீசாரிடம் சோபனா சொன்னார். ஆனால் அவருக்கு எந்தவித போலீஸ் பாதுகாப்பும் போடப்படவில்லை. இந்நிலையில் நேற்று நள்ளிரவில் வீட்டில் குழந்தைகளுடன் சோபனா தனியாக இருந்தார். அப்போது பாண்டியனின் மகன் திடீரென வீட்டுக்குள் நுழைந்தான். அவனுக்கு வயது 17. கத்தியை எடுத்து சோபனாவை சரமாரி குத்தினான். கை, முதுகு, மார்பு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தி குத்து விழுந்தது. சோபனா ரத்த வெள்ளத்தில் சரிந்ததும் அவன் ஓடிவிட்டான். சோபனாவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நிலைமை மோசமானதால் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சோபனாவை கத்தியால் குத்திய பாண்டியனின் மகனை உமராபாத் போலீசார் கைது செய்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தி கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்தனர். தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சோபனா கூறிய உடனே பாதுகாப்பு அளித்திருந்தால் இன்று அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. போலீசின் அலட்சியம்தான் இதற்கு காரணம் என சோபனாவின் உறவினர்கள் குற்றம் சாட்டினர்.